எல்லாருக்கும் வணக்கமுங்க. டாக்டர் குழம்பி நான் டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது வாழை சாகுபடி, வந்தாரை வாழ வைக்கும் வாழை பார் உழும் பஞ்சயங்கிறதுல ஏழாவது பார்ட்டு, பார்ட் செவன். இது வந்து ஒவ்வொரு பேராக பார்த்துட்டு வர எப்படி பஞ்சாயத்து பயன்படுத்தி இது இயற்கை முறையில் நம்ம இது பண்ணுறதுன்னு. இதில் வந்து வாழை பற்றி பார்க்க போகிறோம். வாழையில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது, நம்ம நாட்டு ரகங்கள் நிறைய இருக்குது. இது மாதிரி எந்த வாழை நீங்கள் பயன் வச்சாலுமே வாழை கன்றை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், இப்போ டிசு கல்ச்சர்லேயே வாழையெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன கன்னாக இருக்குது. வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மண்ணை வளப்படுத்திக்கணும். எல்லா பயிருக்கும் அதுதான். மண்ணை இயற்கை உரங்கள், பலதானிய விதைப்பு இது மாதிரி எல்லாம் கொடுத்து மண்ணை வளப்படுத்திக்கிட்டு அப்புறம் வந்து வாழைக்கண்ணை தேர்வு செஞ்சுக்கிட்டு அப்புறம் நடணும். வாழைக்கண்ணை வாழைக்கன்று நடுற போது இது வாழை கிழங்கு வாங்கிட்டு வருவீங்க கன்று வைக்கிறதுக்கு. அதை வந்து அந்த வாழைக்கண்ணை வந்து கட் பண்ணி சிறுசாக இருக்கும். அந்த கிழங்கு வந்து பஞ்சகவ்ய கரைசலில் நனைக்கணும். மூணு சதவீத கரைசல் நனைச்சி எடுத்து நிழலில் உணர்த்தி வச்சுட்டு அப்புறம் அதை உணணும். அந்த குழியில் ஊன்ற போது உங்களுக்கு தெரியும் ஆறு அடிக்கு ஒன்று, அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஆயிரம் கணக்குள்ள வரும்னு வச்சுங்களேன். அது மாதிரி அந்த இடைவெளி விட்டு ஊன்னோம்னா பண்ணிவிட்டு அப்புறம் கன்று நல்லா ஒரு ஒரு இலை ரெண்டு இலை வந்ததுக்கப்புறம் மேலே பஞ்சகவ்யம் தெளிக்கலாம். அப்புறம் மாதம் ஒருக்கா தண்ணியில் க ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் கலக்கி விடலாம். மேலே தெளிக்கிறது வந்து மூணு சதவீத கரைசல் முதல்ல சொன்ன மாதிரி பதினஞ்சு லிட்டர் தெளிங்க. அப்புறம் கீழே தண்ணியில் விடுறது ட்ரிப்புலேயும் விடலாம், நட தண்ணிலையும் விடலாம். ட்ரிப்பில் விடுறது வந்து மாதம் ஒருக்கா விடலாம், தெளிக்கிறது பதினஞ்சு லிட்டர் தெளிக்கலாம். இது மாதிரி தெளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொழுந்து நல்லா பெருசாக வரும். வாழை இலை வந்து நீளமாகவும் ரொம்ப அகலமாக வரும். அப்புறம் கீழே வேர் நல்லா ஆழமாக போய் நல்லா சத்துக்கள் எடுத்து கொடுக்கும். அப்புறம் வாழை வந்து சைஸ் பெருசாக வரும். தார் தாரும் பெரிய தாராக வரும். தார் பெருசாக வந்தாலுமே அந்த இது தண்டு தாங்கிக்கும். சில வாழையெல்லாம் ரொம்ப ஒல்லியாக இருந்ததுன்னா இது வளைஞ்சு போயிடும். தார் போடுறது வளைஞ்சு போயிடலாம், உடஞ்சி விழுந்துடும், வேர் பிடிங்கிட்டு போயிடும், வேரோட சாஞ்சிரும், நிறையா பிரச்சனை வரும். அப்போ இது மாதிரி பண்ணுற போது எதுவும் வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னா, இதை பயன்படுத்தி வர்ற போது தாரில் சீப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து சாதாரணமாக சிலதெல்லாம் ரஸ்தாயெல்லாம் சீப்பு கம்மியாக வரும், நேந்திரன் சீப்பு கம்மியாக வரும். இது சில வாழையில் அதிகமாக வரும், சில வாழையில் அதிகமாக வரும். இதை பயன்படுத்துகிற போது ஒரு ஒரு தாருக்கு வந்து ஒரு சீப்பு அது எச்சா வரும். சீப்பு எச்சா வரும்போது நமக்கு வந்து அதிக எடை கிடைக்கும். எடை கிடைக்கிற போது நல்ல ரேட்டு கிடைக்கும். அது மாதிரி பயன்படுத்துகிற போது அப்புறம் எல்லாம் தெளிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, தார் போட்டதுக்கப்புறம் பூவெல்லாம் முடிஞ்சு பிஞ்சானதுக்கப்புறம் கீழே அந்த இது பூ மட்டும் கீழே தொங்கிகிட்டு இருக்கும். பூ வந்து ஒரு ஒரு நாலஞ்சு அஞ்சு அஞ்சு நாலஞ்சு தொங்குற போது பூவை உடைச்சிட்டு கட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதில் பூவில் நம்ம பஞ்சகவ்ய கரைசல் மூணு சதவீத கரைசலை தண்ணியில் ஃபில்டரில் வடிகட்டி ஒரு சின்ன பிளாஸ்டிக் பையில் ஒரு ஐம்பது மில்லி ஊற்றி அது அப்படியே நூறு ஊற்றி அந்த அறுத்து விட்டு அந்த கொன்னை இருக்கிற அடியில் அதில் கட்டி விட்டுறணும். அதில் கட்டி விட்டு மேலே ஒரு நூலை போட்டு கட்டி விட்ருங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இது தாரனுடைய அந்த கடை கடைசி இது போய் தண்ணியில் மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கிறது இந்த பஞ்சாயத்து உறிஞ்சிரும். பஞ்சாயத்து உறிஞ்சி வந்துன்னா என்ன ஆகுது அப்படின்னா இப்போ எல்லாமே பார்க்குறோம், யூனிவர்சிட்டி அதை யூஸ் பண்ணுறாங்க, எல்லா விவசாயிகளும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா தார் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா மேலே சைஸ் பெருசாக வரும், கீழே வர சிறுத்துக்கும். பழம் சைஸ் அதே மாதிரி தான் வரும். மேலே வந்து மேலே மே சைப்பில் பழம் அதிகமாக இருக்குது, கீழே வர பழம் எண்ணிக்கை குறையும், அளவு சைஸும் சிறுசாக போயிடும். ஆனால் நம்ம இது மாதிரி பஞ்சாயத்து யூஸ் பண்ணி தா தார்களை கட்டி விட்டோம்னா, கொன்னையில் கட்டி விட்டோம், உடச்ச கொன்னையில் கட்டி விட்டு கட்டி விட்டோம்னா பழம் வந்து மேலே கீழே ஒரே சைஸ் வரும், பழம் சைஸ் பெருசாக வரும், பெருசாக வரும். பழம் வேறு மாதிரி கீழே வர சிறுசு வராது, அதே மாதிரி ஒரே சைஸாக வரும். அப்புறம் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பூரவள்ளியெல்லாம் அதே மாதிரி தான் வருது. கற்பூரவள்ளியில் உதயம்னு ஒரு ரகம் விட்ருக்காங்க திருச்சி வாழை ஆராய்ச்சி நிலையத்தில், அதெல்லாம் நல்லா வருது. அதுக்கு இதை கட்டுறது இன்னும் ஏடாது, ஒரு ஆறாயிரம் வருது தார். அப்புறம் ஒரு தார் வந்து பெரிய இதெல்லாம் இது ரொபஸ்டெல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ வருதுங்க, முப்பத்தஞ்சு கிலோ குறையாம வருது. உதயம் வாழை அதே மாதிரி அதிகமாக வருது. அப்புறம் மற்றெல்லாம் பாஞ்சு இருபது இதெல்லாம் நேந்திரம்லாம் வந்து கம்மியாக தான் வரும், ஒரு பாஞ்சு கிலோ தான் வரும். இது நம்ம இதெல்லாம் பயன்படுத்தணும் ஒரு ரெண்டு மூணு நாலு கிலோ சேர்த்து வரும், ஒரு பத்து எட்டு இருபது அப்படி வரும். எவ்வளோ எச்சம் இருந்தாலும் நமக்கு லாபம் தான். அப்புறம் இதெல்லாம் இல்லாமல் அந்த வாழைப்பழத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்துன்னா அதிக நாளைக்கு அழுகி போகாமல் இருக்கும் வாழைப்பழம். அடுத்தது வந்து வாழைப்பழம் வந்து மணமாக இருக்கும், வாசமாக இருக்கும். வாழைப்பழத்தை சாப்பிட்டிங்கன்னா வாழைப்பழம் என்ன என்ன பண்ணுது அப்படின்னா வாழைப்பழத்தில் இனிப்பு சத்து அதிகமாக இருக்கும். கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி பண்ணிட்டு பழ மரங்களுக்கெல்லாம் பஞ்சகம் கொடுக்குற போது குறைஞ்சபட்சம் பாஞ்சு சதவீதத்திலிருந்து இருபத்தஞ்சி சதவீதம் அதனுடைய இனிப்பு சத்து, சுகர் கண்டென்ட் டிஎஸ்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அது அதிகமானு சொல்கிறாங்க. பாஞ்சு பர்சன்டே வேண்டாம் ஐயா, பத்து பர்சன்ட் அதிகமானாலும் நமக்கு போதும். நல்லா இனிப்பாக இருக்கும், பழம் ருசியாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். அந்த வாழைப்பழம்லாம் நல்லா மாவு மாற வரும், நல்லாயிருக்கும். அதனால் இதை பயன்படுத்திங்கன்னா ருசி நல்லா இருந்து நல்லா இருந்தது அப்படின்னா எல்லோரும் திரும்பி திரும்பி நம்ம அந்த வாழையை தேடி நம்ம பழத்தை தேடி வருவாங்க. வியாபாரிக்கு விற்கிறது கஷ்டம், ஈஸி விற்கிறத நம்ம சுலபமாக விற்றுக்கலாம், அவங்களுக்கு ரேட்டு கிடைக்கும். திருச்சியில் ஒரு ஆர்கனைஸ் ஷாப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பழம் ரெண்டு பழத்தில் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு பின் பண்ணி பின் வச்சுருக்காங்க. யார் வந்தாலும் அதை வாங்கி சாப்பிட்டு தூக்கி போட்டு போயிடுறாங்க. மேலே ஈயெல்லாம் வைக்காமல் இருக்கும். அது மாதிரி நல்லா இது அது மாதிரி பண்ணுறாங்க, நல்லா ரேட்டுக்கு போகுது. அப்படி போகிறது மொத்தமாக விற்கிறத விட சில்லறையாக விற்றா லாபம் அதிகம் கிடைக்கும். அது இயற்கை அங்காடிக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னும் லாபம் அதிகம் கிடைக்கும். அப்புறம் வாழையில் சில பேர் இதெல்லாம் சிப்ஸ் எல்லாம் போடுவாங்க, நேந்திரம் சிப்ஸு இது மாதிரிலாம் போடுவாங்க. அதெல்லாம் வந்து சிப்ஸ்லாம் போடுறதுக்கு அதுக்கு இதெல்லாம் உபயோகப்படுத்தினா சிப்ஸ் ரொம்ப ருசியாக இருக்கும். அதே பொரியல் பண்ணாலும் மொந்த மிளகாலாம் பொரியல் பண்ணுவாங்க, இது பச்சி போடுவாங்க, அது மாதிரி நிறைய பயன்படுத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் சிப்ஸ் எல்லாத்துக்குமே அது நல்லாயிருக்கும். அதனால் எல்லா வகையிலையுமே ருசி அதிகமாக இருக்கிற போது மக்கள் விரும்பி வாங்குவாங்க, நல்லா வியாபாரம் ஆகும், உங்களுக்கு வந்து வருமானம் நல்லா கிடைக்கும். அதனால் நம்ம முறையெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.